திண்டுக்கல் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியலுக்கான சிறப்பு தீவிர திருத்த பணிகள் நவம்பர் நான்காம் தேதி முதல் ஆரம்பித்து மிகவும் மும்முரமாக களப்பணி நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஸோ இதுவரை திண்டுக்கல் மாவட்டத்தில் சுமார் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கணக்கெடுப்பு படிவங்கள் வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதுல வந்து இதுவரைக்கும் வந்து நம்ம திரும்ப பெற்ற மனு திரும்ப பெற்ற கணக்கெடுப்பு படிவங்கள் சுமார் எண்பது சதவீதத்துக்கும் மேற்பட்ட கணக்கெடுப்பு படிவங்கள் திரும்ப பெறப்பட்டிருக்கு. ஸோ இதுல வந்து நேற்று நமக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய தேர்தல் ஆணையம் ஸோ வந்து இந்த கால நீட்டிப்பு இன்னொரு ஒரு வாரம் வந்து கடைசி நாள் வந்து நான்கு பன்னெண்டு அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு கணக்கெடுப்பு படிவங்களை பெறுவதற்கான கடைசி தேதி பதினொன்னு பன்னெண்டு ஸோ அப்படிங்கறத வந்து நமக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல நமக்கு இன்னும் ரொம்ப களத்துல வந்து இன்னும் ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இதுல முக்கியமானது இப்ப இன்னைக்கு பிரஸ் மீட் எல்லாரையும் கூப்பிட்டதுக்கு பொதுமக்கள், வாக்காளர்கள், குறிப்பா கட்சியினுடைய உள்ள அந்த லோக்கல் பிஎல்ஏ டூ என்று சொல்லக்கூடிய முகவர்கள், ஸோ அவங்களுக்கு வந்து இந்த நாலாம் தேதியா லாஸ்ட் டேட் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது அப்படி இல்லை, இப்போ ஒரு வார நீட்டிப்பு பதினொன்னு பன்னெண்டு வரைக்கும் வந்து கால நீட்டிப்பு இருக்குங்கிறத அனைத்து பொதுமக்களுக்கும் அனைத்து கட்சியினுடைய பிரமுகர்களுக்கும் வாக்காளர்களுக்கும் தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிரஸ் மீட் வந்து முக்கியமா சொல்லியிருந்தோம். ஸோ இதுல வந்து முக்கியமானதா இப்போ ஒரு தகவல் ஊடக நண்பர்கள் மூலமா சொல்றது என்னன்னா, நம்ம நான்காம் தேதியை முன்னிட்டு வந்து நிறைய இடங்கள்ல சுமார் இப்ப நமக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு பூத்து நம்ம கிட்ட இருக்கு. ஸோ நம்ம பணிகள் வந்து கணக்கெடுப்பு படிவங்களை திரும்ப பெறதாகட்டும், அதை பதிவேற்றம் செய்யக்கூடிய பணிகள் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத பாகங்கள்ல வந்து நம்ம நாலாம் தேதி கணக்கிட்டு வந்து முடிச்சிருக்கோம். பட் அப்பயே நம்ம வந்து தெளிவா என்ன சொல்லியிருந்தோம்னா, நாலாம் தேதி ஈவினிங் வரைக்கும் வந்து கொடுத்தாலுமே கூட ஒரு சில பேர் எந்த பாகத்துல இருந்து வந்தாலும் கூட எப்ப கொடுத்தாலும் வாங்கிக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். இப்ப கூடுதலா பன்னெண்டு பதினொன்னு பன்னெண்டு வரைக்கும் நம்ம பாகங்கள் சில பாகங்கள்ல முடிச்சிருந்தாலுமே கூட ஏதாவது வாக்காளர் வெளியூர் போயிருந்தாங்க, இப்ப நான் இன்னைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா கூட, நான் நாளைக்கு வந்தா கூட பதினோராம் தேதி வந்தாலுமே கூட கணக்கெடுப்பு படிவங்களை கட்டாயம் வந்து திரும்ப பெறணும் அப்படிங்கறத நம்ம வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்களுக்கு சொல்லியிருக்கோம். ஸோ பாக இது அந்த நேரத்துல அவங்க வெரிஃபை பண்ணும்போது அந்த வாக்காளர் இல்லாம ஷிஃப்டட் கூட போட்டிருப்பாங்க. இப்ப எந்த வாக்காளர் இன்னைக்கு நான் வந்துட்டேன், வெளியூர் போயிட்டு வந்துட்டோம், வேலை நிமித்தமா போய் வந்துட்டோம்னு கேட்டாலும் அந்த கணக்கெடுப்பு படிவத்தை கட்டாயம் வந்து மறுக்காமல் பெற்று அதை வந்து எடிட் ஆப்ஷன் வந்து இந்திய தேர்தல் ஆணையம் எல்லாருக்குமே அதை வந்து ரொம்ப நல்ல ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. சப்போஸ் ஏதாவது ஒன்று ரெண்டு கணக்கெடுப்பு படிவங்கள் தவறுதலாக ஏற்றப்பட்டிருந்தாலுமே கூட அதை சரி செய்யறதுக்கு எடிட் ஆப்ஷன், ரோல் பேக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனும் வந்து கொடுத்திருக்காங்க. அதை வந்து இப்ப நம்ம இன்னையில இருந்து நம்ம எல்லா வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கும் நம்ம நம்ம ஆல்மோஸ்ட் இப்போ ஓரளவுக்கு முடிச்சதுனால நாங்க இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, ஸோ கட்டாயம் வந்து அந்த ஃபார்ம்ஸை வந்து வாங்கணும்னு சொல்லியிருக்கோம். சூப்பர் செக், ஏன்னா இப்ப நம்ம சூப்பர் செக் தான் இந்த மீட்டிங்ல உங்க மூலியமாவும் சொல்றதும் சரி மற்றவங்களுக்கும் சொல்றது. இப்ப அந்த ஏஎஸ்டிடின்னு சொல்லுவாங்க. So absent, shift, death, double entry, அதாவது இறப்பு, நிரந்தரமாக குடிபெயர்ந்தோர், அந்த அன்ட்ரேசபிள், அந்த அவங்களோட முகவரியை வந்து கண்டுபிடிக்க இயலாத வாக்காளர்களுடைய பெயர்கள், அதே போல டபுள் என்ட்ரி. ஸோ இது வந்து ஒரு வழக்கமாவே வந்து ஒரு நம்பர்ஸ் எப்பயுமே இருக்கும். ஸோ நம்ம தேர்தல் ஆணையம் வந்து இந்த வாக்காளர் சிறப்பு திருத்த பணிகளை சொல்லும் போதுமே சொல்லியிருந்தாங்க, இறந்த வாக்காளர்களை வந்து ரிமூவ் பண்றது இந்த டாஸ்கோட மிகப்பெரிய ப்ரையாரிட்டி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன்படி கிட்டத்தட்ட நம்ம இறந்த வாக்காளர்கள் ஒவ்வொரு பாகத்திலயுமே வந்து நம்ம எடுத்துட்டு இருக்காங்க. அதை ரீசெக் பண்ண சொல்லியிருக்கோம். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் அந்த பிஎல்ஓ போய் செக் பண்ணிட்டு வந்து வந்திருப்பாங்க. அந்த டைம்ல அந்த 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 இறந்த வாக்காளர்களை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டுல அந்த குடும்பத்துல இருக்கிற ஏதாவது ஒரு குடும்ப உறுப்பினர் கையெழுத்து போட்டு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அப்படி இல்லைன்னா டெத் சர்டிபிகேட் சொல்லணும். இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு கம்பல்சரியா இருந்தா மட்டும்தான் இறந்த வாக்காளர்களை இறந்தவர்களாக வந்து அதுல பதிவேற்றம் செய்யணும்னு சொல்லியிருக்கோம். அதே போல நிரந்தரமாக குடிபெயர்ந்தோர் முகவரியை வந்து கண்டுபிடிக்க முடியாது. இப்ப நமக்கு வந்து நம்ம திண்டுக்கல் மாவட்டத்துல அந்த கேசஸ் ஆல்சோ ஈக்குவலி இறந்தவர்களுக்கு இணையான நம்பர்ஸ் வந்து நிரந்தரமாக குடிபெயர்ந்தோர் அட்ரஸ் வந்து கண்டுபிடிக்க முடியாதவங்க இருக்காங்க. அதை தான் நம்ம இன்னைக்கு ஏழு தொகுதிக்குமே வந்து நம்ம இஆர்ஓஸ், ஏஇஆர்ஓஸ், பிஎல்ஓ சூப்பர்வைசர்ஸ், அது மட்டும் இல்லாம பிஎல்ஓ வந்து அந்த ஓட்டர்ஸை மட்டும் நூறு சதவீதம் மறுபடியும் திருப்பி செக் பண்ணுங்க. சப்போஸ் இன்னைக்கு யாராவது வந்து ஒருத்தர் வந்திருந்தா கூட அவருடைய வாக்கா அவரோட டீடைல்ஸ் வாங்கி நம்ம பதிவேற்றம் செய்யணும்னு சொல்லியிருக்கோம். பூத் ஏஜென்ட்ஸ் கிட்டயும் இந்த நண்பர்கள் மூலம், உங்க ஊடக நண்பர்கள் மூலமாக கேட்டுக்கிறது, அவங்களோட பிரசன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சில நேரங்கள்ல நகர்ப்புற பகுதிகளில் அந்த இடத்துக்கு அந்த சொல்லப்பட்ட முகவரிக்கு நம்மளால பூத் பிஎல்ஓ ஆஃபீஸர்னால போய் ரீச் பண்ண முடியாம கூட இருக்கலாம். ஸோ அந்த பூத் ஏஜென்ட்ஸ்க்கு அவங்களுக்கு நல்லா ஏரியா நல்லா ஃபெமிலியர் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது விடுபட்ட பாகங்கள், விடுபட்ட தெருக்கள் இருந்தாலுமே கூட பூத் ஏஜென்ட்ஸ் கட்டாயம் வந்து அவங்கள அவங்களோட கோஆர்டினேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதையும் வேண்டுகோளா வச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய செக்ஸ் அண்ட் இதை நம்ம ஓரளவுக்கு முடிச்சிருந்தாலுமே கூட திருப்பி ரீசெக், சூப்பர் செக்குங்கிறத நிறைய இடத்துல பண்றோம். ஸோ இதுல யாராவது வந்தாலுமே கூட ஒரு வாக்காளர் கூட விடுபடாம சேர்க்கணும் அப்படிங்கிறத என்னுடைய நோக்கமா எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்காங்க. நம்மளும் அந்த நோக்கத்தின் அடிப்படையில தான் இரவு பகல் பார்க்காம எல்லா ஆபீசர்ஸுமே உங்களுக்கு தெரியும், அனைத்து கட்சியுடைய பிரதிகள் இன்க்ளூடிங் மீடியா நண்பர்கள் கூட நைட் எட்டு எட்டு மணி ஒன்பது மணினாலும் நீங்களும் வந்து கவரேஜ் எடுக்கிறீங்க. இந்த மாதிரி நிறைய இது ஒரு மிகப்பெரிய பணி, அனைவருடைய ஒத்துழைப்பாலும் வந்து நடந்துட்டு இருக்கு. கூடுதலா நமக்கு ஒரு ஒரு வாரம் கிடைச்சிட்டு இன்னொரு நம்ம நம்ம செஞ்ச பணியை இன்னொரு தடவை நம்ம ரீசெக் பண்ணிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து கொடுத்துருக்காங்க.